பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
திருப்பூரில் விபத்தால் மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டு ஆரம்ப சுகாதார நிலைய தற்காலிக பணியாளருக்கு உயர்தர சிகிச்சை கொடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட மனைவியை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாசல் முன்பு கிடத்தி போராட்டத்தில் ஈடுபட்ட கணவரால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அடுத்த தேவம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் சோழன். இவரது மனைவி ஜோதி லட்சுமி உடுமலை கணியூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தற்காலிக பணியாளராக பணியாற்றி வருகிறார். மாற்றுத்திறனாளியான இவர் தனக்கு பணியிட மாறுதல் வேண்டும் என விண்ணப்பித்திருந்தார். ஆனால் பத்து ஆண்டுகளாக இவருக்கு பணியிட மாறுதல் வழங்காமல் இருந்துள்ளனர். ஜூன் மாதம் பணிக்கு சென்ற ஜோதிலட்சுமிக்கு நடந்த விபத்தால் மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டது. இதனால் ஜோதிலட்சுமி கவலைக்கிடமாக இருப்பதால் அவருக்கு உயர்தர சிகிச்சை கொடுக்க வேண்டும் என்று கோரியும் பணி நிரந்தரம் செய்து பணியிட மாறுதல் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தும் ஜோதிலட்சுமியை திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாசல் முன்பு கிடத்தி அவரது கணவர் சோழன் போராட்டத்தில் ஈடுபட்டார். அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து சோழன் போராட்டத்தை கைவிட்டார். பின்னர் ஜோதிலட்சுமி ஆம்புலன்ஸ் மூலம் திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.